அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, நான் இப்போ போட இருப்பது என்னுடைய பாக்குத்தோப்பு வீடியோ. இது பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக்கு, அதாவது போன வாரம் வந்து என்னோடய பாக்கு செடியெல்லாம் நல்லா செத்து போய் ஒரு இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்ருக்கிறப்ப தான் நம்ம என்ரூட்ஸ் ஹரிஜான் ப்ரைவேட் லிமிடெட் திரு திருமுத் sir, Dandapani sir, Niranjan sir மூணு பேர் வந்து பார்த்தாங்க. அவங்க ஒரு சில ப்ராடக்ட் நம்ம என்ரூட்ஸோட இது மருந்தெல்லாம் கொடுத்தாங்க. அதை நாங்கள் கரைச்சி செடி மேலே ஊற்றுனதுக்கு இப்போ இந்த குருத்தோட நீளம் பார்த்திங்கன்னா எவ்வளோ நீளம் வந்திருக்கு. நான் இதுலேயே நான் நிறையா ரிசல்ட் பார்த்தேன். இது ஒரு செடி, இதோ இங்கே பாருங்கள், இந்த லென்த்து நல்லாவே வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபிகேஷனாகவும் இருக்குது. இது வந்து செத்து போன குருத்து. ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா செத்து போன குருத்து. இது கூட நல்லா ஒரு க்ரோத்தாகவும் நல்லா க்ரீனிஷாகவும் இருக்குது. இது அதேமாரி தான் வளராமல் இருந்தது. இதுவும் இதோ பார்த்துக்குங்க. நான் எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட்டை கொடுத்த என்ரூட்ஸ் ஹரிஜான் ப்ரைவேட் லிமிட்டெடுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பழுத்து போய் ஒரு மாதிரியாக இருக்கும். நல்லாவே பாருங்கள், இந்த லீஃப் வந்து பழுத்து போச்சு, இது காஞ்சி போயிடும். இந்த ஸ்டெம்பெல்லாம் ஆடிச்சு. இந்த செடியெலாம் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இப்போ நல்லா கெட்டியாகவும் இருக்குது. ஓ பாருங்க, இதுதான் இதுதான் ரிசல்ட். பாருங்க, இது வந்து செத்து போன செடி. இது வந்து செத்து போச்சு டோட்டலாக. ரெண்டே லீஃப் தான், இந்த ஒரு லீஃப் தான் இருந்தது. இப்போ இந்த லீஃப் நல்லா வந்திருக்கு. ம் நல்லா வந்திருக்கு. இதோட குருத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ இவ்வளோ தடிமனமாக நல்லா ஒரு இதாக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் குருத்துக்கட்டை உளுந்து நான் குருத்து பிடுங்கினது. இது இப்போ புது குருத்து எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. நன்றி.